அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் இருக்க குடிமையியல் லெசனில் பெண்கள் மேம்பாடு இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பெண்கள் மேம்பாடு லெசன் வந்து நிறைய கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த லெசன் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். பட் இதோடைய ஷார்ட்டேஜ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். இது ஒரு 1 பேஜ் அளவுக்கு கூட வராது நோட்ஸு. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு. அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும். இந்த கோட்ஸை யார் சொன்னாங்கன்னு கேட்பாங்க. ஸோ இது வந்து மகாத்மா காந்தி அவர்களால் சொல்லப்பட்ட ஒரு கருத்து. அடுத்தது இதில் லெசனில் பார்த்தீங்கன்னா பாலினம் என்பது உயிரியல் பண்புகளை சார்ந்தது மட்டுமே. அதாவது ஆண் பெண் என்று பிரிப்பது வந்து வலிமையோ இல்லை அந்த பலவீனத்தையோ சொல்கிறதுக்காக கிடையாது. ஜஸ்ட் ஒரு பயாலஜிக்கல் ஃபேக்டர் அப்படின்றது தான் இவங்க சொல்லுவாங்க. அடுத்தது, பன்னாட்டு மனித உரிமைகள் ஆணையம் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு கருத்தை முன்வைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அனைவருக்கும் கல்வி இந்த சென்ஸ் இவங்க பெண் கல்வியை தான் முன்னுரிமைப்படுத்துகிறாங்க. ஸோ இதோடைய முக்கியத்துவம், பெண் கல்வியின் முக்கியத்துவம் என்னென்னா, உலகில் கல்வி அறிவற்ற இளையோரில் 63% பெண்கள் தான் இருக்காங்க. ஸோ அந்த 63% கல்வி அறிவில்லாத பெண்கள் இருக்கிறதுனால நாட்டுடைய முன்னேற்றமும் தடைபடுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆள்கடத்தலில் அதிகம் பாதிக்கப்படும் யாருன்னு பார்த்தா பாதிக்கப்படும் நபர் யாருன்னு பார்த்தா பெண்கள் தான். ஸோ அந்த கல்வி அறிவுன்னு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸோ ஆள்கடத்துலேருந்து அவங்க தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதுவான ஒரு விழிப்புணர்வு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அரசியல் பங்கேற்பை அதிகரிக்கணும். அதாவது ஒன்லி நம்ம விமென்ஸ் பார்த்திங்கன்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ அவங்க வந்து எலெக்ஷனில் ரெப்ரசன்டேட்டிவாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வளரும் குழந்தைகளுக்கு வீட்டில் குடும்ப தலைவி அவங்க வந்து கல்வி அறிவு பெற்றிருந்தால் வரக்கூடிய ஜென்ரேஷனும் நல்ல ஜென்ரேஷனாக வரும் அப்படின்ற பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. காலம் தாழ்த்திய திருமணம். இப்போது ஒரு பெண் குழந்தைய வந்து காலேஜில் அட்மிஷன் போட்டாச்சுன்னா அவங்களுடைய திருமண வயது வந்து 18ல இருந்து கொஞ்சம் ஒரு 3 வருஷம் இல்லை 4 வருஷம் கழித்து தான் திருமணம் நடைபெறுது அப்படின்ற ஒரு ஆய்வு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது, ஒரு குடும்பத்துடைய வருமானமும் 20% வரைக்கும் அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வருமானம், அதாவது பர் கேபிட்டா இன்கம் வந்து அதிகமாகும்போது மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் அதிகமாகும். அது எவ்வளோ பர்சன்ட்னா 10%.
10% பெண்கள் வந்து கூடுதலாக படித்தாங்கன்னா 3% GDP உயர்த்துது. அடுத்தது வறுமையையும் குறைக்குது. ஸோ இதன் காரணமாக பெண் கல்வி வந்து முக்கியம் வாய்ந்தது அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அடுத்தது இதில் வந்து இந்த லெசன்லேயே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் செக்ஷன்னாக இதுதான். முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே 1848. இந்தியாவின் முதன்மை பெண்மணிகள். மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் இந்திய பெண் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். அதே மாதிரி மத்திய வெளியுறவு அமைச்சராக பணியாற்றிய முதல் பெண் இந்திய பெண் யாருன்னா சுஷ்மா ஸ்வராஜ். மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர், பெண் அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ். எந்த மாநிலம்னா ஹரியானா மாநிலம். சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. ஐநா பொது சபையில் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். பெண் பிரதமர், முதல் இந்திய பெண் பிரதமர் இந்திரா காந்தி 1966. முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி கிரண் பேடி 1972. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா. அடுத்ததாக எவரெஸ்ட் அடைந்த முதல் இந்திய பெண் பச்சேந்திரி பால் 1984, 1984 இவங்க எவரெஸ்ட் சிகரத்தை ரீச் பண்ணியிருப்பாங்க. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டில். நெக்ஸ்ட்டு முதல் பெண் மக்களவை சபாநாயகர் மீரா குமார் 2009. முதல் பெண் நீதிபதி மீரா சாஹிப் பாத்திமா பீவி. ஐஎன்சினா இந்திய தேசிய காங்கிரஸ். ஸோ அதோடைய முதல் பெண் தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். முதல் பெண் மாநில முதலமைச்சர் சுச்சித கிருபாலினி. பெண் காவல்துறை இயக்குனர், முதல் இந்திய பெண் காவல்துறை இயக்குனர் காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா, இது வெரி இம்பார்ட்டன்ட், கேட்க வாய்ப்பு இருக்குது. முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதே மாதிரி முதல் பெண் நிதி அமைச்சரும் யாருன்னா நிர்மலா சீதாராமன் தான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்தியாவின் முதல் மகளிர் பல்கலைக்கழகம் எப்போது யாரால் உருவாக்கப்பட்டது? SNDT என்ற பல்கலைக்கழகம் தான் ஃபஸ்ட்டு விமன் யூனிவர்சிட்டி. இது வந்து பூனேல ஆரம்பிச்சிருக்காங்க. யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா மகர்ஷி கார்வே. இந்த ஸ்டார்டிங்கில் வந்து 5 பெண் மாணவிகளை வச்சு இந்த யூனிவர்சிட்டி உருவாக்குறாங்க. ஸோ 1916 இந்த யூனிவர்சிட்டி தொடங்கப்படுது.
அடுத்தது ஆண் பெண் கல்வி அறிவு விகிதம் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஆனால் இது நமக்கு கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக, அதாவது 2011 கணக்கெடுப்பின்படி மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டா போதும். ஆண்களுக்கு வந்து 82.14%, பெண்கள் வந்து 65.46%. இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற கேப் எவ்வளோனா டிஃப்ரென்ஸ் வந்து 16.68%. அதே மாதிரி புக்கர் பரிசை பெற்ற முதல் இந்திய பெண் யாருன்னா அருந்ததி ராய். ஸோ இதுதான் இந்த லெசனில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ நீங்கள் ஹிண்ட்ஸ் எடுத்து இந்த மாதிரி படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.